வணக்கம். இன்னும் பத்திரிகைகளோடு சந்திப்பதில் மகிழ்ச்சி. இன்னும் தாயகத்தில் இருந்து வெளியாகி இருக்கும் உதயன் விளம்பரி தினக்குரல் மற்றும் ஈழநாடு பத்திரிகைகளோடு உங்களை சந்திக்கப் போகின்றோம். இன்று 28ஆம் தேதி ஜூன் மாதம் 2024ஆம் ஆண்டு வெள்ளிக்கிழமை. இந்த நாள் உங்கள் எல்லோருக்குமே பாதுகாப்பான இனிய நல்லதொரு நாளாக அமையட்டும். இலங்கை பொறுத்தவரையிலே நேற்றைய தினம் ஜனாதிபதி ஆற்றிய உரை எதிர்கட்சிகளாலும் எதிர்த்தரப்பாலும் கடுமையாக விமர்சனத்துக்குள்ளாகி வருவதை பார்க்க முடிகிறது. குறிப்பாக சஜித் பிரேமதாச தெரிவித்திருக்கிறார், ஜனாதிபதிக்கு ஆஸ்கார் விருதை விட மேலான ஒரு விருது ஒன்று இருக்குமாக இருந்தால் அதனை கொடுக்கலாம், அந்த விருது அவருக்கு பொருத்தமானதாக இருக்கும். காரணம், அவர் மிக அதிகமாக நடித்திருக்கிறார், இல்லாத விடயங்களை பொய் கூறியிருக்கிறார். எனவே அவருக்கு ஆஸ்கார் விருதை விட மேலான விருதொன்று வழங்கப்பட வேண்டும் என்று நக்கல் பாணியிலே தெரிவித்திருக்கிறார். இதே நேரத்திலே தமிழ் தரப்பினரும் அந்த உரையை விமர்சித்திருக்கிறார்கள். அதை யார் எவ்வாறு விமர்சித்திருக்கிறார்கள் என்பதை பத்திரிகைக்குள்ளே நுழைந்து நாங்கள் பார்க்க இருக்கிறோம். அதே நேரத்திலே ஆசிரியர் சேவையானது இனி அத்தியாவசிய சேவையாக பிரகடனப்படுத்தப்பட்டு செயற்படுத்தப்படும் என ஜனாதிபதி தெரிவித்திருக்கக்கூடிய விடயங்கள் பார்க்க முடிகிறது. கல்வியோடு விளையாடக்கூடாது என்கின்ற விடயங்கள் சொல்லப்பட்டிருக்கிறது. எனவே ஆரம்ப காலங்களிலே, அதாவது கோடபாய ராஜபக்ஷ அவர்களுக்கு எதிர்ப்பு கிளம்பிய காலங்களிலே போராட்டம் நடத்துகின்ற அல்லது வேலை நிறுத்தத்தில் ஈடுபடுகின்ற துறைகளை உடனுடனடியாக அத்தியாவசிய சேவையாக அறிவித்து வந்திருந்தார். அந்த வரிசையிலே இப்பொழுது ஆசிரியர் சேவையை ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கே இப்பொழுது அத்தியாவசிய சேவையாக அறிவித்திருக்கிறார். நாய்க்கடிக்கு இலக்கானவர்கள் உடனடியாக அதற்குரிய சிகிச்சையை பெற்றாக வேண்டும். குறிப்பாக சிறுவர்கள் அவ்வாறு நாயினால் கடிக்கப்படும் பட்சத்திலே அல்லது நகங்களால் கீறப்படும் பட்சத்திலே பெற்றோர்கள் அவர்களை மிக அவதானமாக பார்க்க வேண்டும். அவ்வாறான ஒரு உயிரிழப்பும் இன்றைய தினம் பத்திரிகைகளிலே பார்க்க முடிகிறது. எனவே இது சாதாரண விடயமல்ல, மிக முக்கியமான விடயமாக அதனை பார்த்து செயற்படுத்த வேண்டிய விடயங்களை செயற்படுத்த வேண்டும். சிகிச்சை பெற வேண்டிய இடங்களிலே சரியான சிகிச்சைகளை பெற்றுக்கொள்ள வேண்டும். அதே போல சிறுபான்மையினர் மீது வன்முறைகள் தீவிரம் என தொடர்ச்சியாக பல தரப்பினருடைய அறிக்கைகள் வெளிவந்து கொண்டிருக்கக்கூடிய நிலையில் இலங்கை தொடர்பிலே அமெரிக்காவினுடைய அறிக்கை வெளியாகி இருக்கிறது. அந்த செய்தியை இன்றைய தினம் உதயன் பத்திரிகையின் தலைப்பு செய்தியாக தரப்பட்டிருக்கிறது. அரசு அதிகாரிகளின் ஆதரவுடன் இலங்கையில் சிறுபான்மையினருக்கு எதிராக வன்முறைகள் தொடர்கிறது என்று அமெரிக்காவினுடைய மத சுதந்திரம் தொடர்பான அறிக்கையிலே சுட்டிக்காட்டப்பட்டிருப்பதாக அந்த செய்தி விரிவடைந்து சொல்கிறது. இலங்கையில் பௌத்த மதத்தை பின்பற்றாதவர்கள் தங்களின் மத அனுஷ்டானங்களை கடைபிடிக்க தீவிரமான சவாலையே எதிர்கொள்ள வேண்டியிருக்கிறது. பௌத்த கிராமங்களில் கிறிஸ்தவர்கள் தங்கள் நடவடிக்கைகளை நிறுத்த வேண்டும் அல்லது மத வழிபாடுகளுக்கான பௌத்த சாசன அமைச்சின் அனுமதி பெற வேண்டும் என வேண்டுகோள் விடுப்பவர்களுக்கு ஆதரவாக அரசு அதிகாரிகள் செயற்பட்டிருக்கிறார்கள். கிறிஸ்தவர்களுக்கு எதிரான வன்முறைகளை ஆராய்ந்தவர்கள் இதை வெளிப்படுத்தி இருக்கிறார்கள்.
யாழ் மாவட்டத்திலே தைட்டி என்ற இடத்திலே தனியார் காணியில் சட்டவிரோதமாக அமைக்கப்பட்ட பௌத்த விகாரைக்கு எதிராக போராடுபவர்களுக்கு அரசாங்கம் அரசு அதிகாரிகள் வழியாக கடும் அழுத்தங்களை பிரயோகித்தது. குறித்த சட்டவிரோத விகாரையை சுற்றியுள்ள பகுதியிலே அந்த பகுதி விவசாயிகளுக்கு 12 ஏக்கர் நிலம் இருப்பதாகவும் உள்நாட்டு யுத்தம் ஆரம்பித்த காலம் முதல் இராணுவம் அந்த பகுதியை ஆக்கிரமித்திருப்பதாகவும் சிவில் சமூகத்தினர் தெரிவித்திருக்கிறார்கள். 2019ஆம் ஆண்டு உயிர்த்த ஞாயிறு தாக்குதல் இடம்பெற்றது முதல் அந்த தாக்குதல் இடம்பெற்றது முதல் இப்போது வரை போலீசாருடைய கண்காணிப்பினையும் துன்புறுத்தல்களையும் எதிர்கொண்டிருப்பதாகவும் முஸ்லிம் அரசு சார்பற்ற அமைப்புகள் தெரிவித்திருப்பதாகவும் அந்த செய்திகளிலே சொல்லப்பட்டிருக்கிறது. எனவே மிக முக்கியமான பல விடயங்களை இணைத்ததாக அந்த அறிக்கை அமைந்திருக்கிறது. முன்பக்க செய்தியிலே நாய்க்கடிக்கு இலக்கான சிறுமி ஒருவர் சாவு, சிகிச்சை பெறாததால் இந்த துயர சம்பவம் ஏற்பட்டிருப்பதாக பத்திரிகையிலே சுட்டிக்காட்டப்பட்டிருக்கிறது. நாய்க்கடிக்கு இலக்கான சிறுமி ஒருவர் உரிய சிகிச்சையை பெறாத காரணத்தால் பரிதாபமாக உயிரிழந்திருக்கிறார். கிளிநொச்சி கண்டாவளை பிரதேச செயலகர் பிரிவுக்குட்பட்ட குமாரசுவாமிபுரம் பகுதியிலே வசிக்கின்ற தியாகரன் சாருஜா வயது 4 என்கின்ற சிறுமியை இவ்வாறு உயிரிழந்திருப்பதாகவும் கடந்த 10ஆம் தேதி மேற்படி சிறுமி நாய்க்கடிக்கு இலக்காகி இருப்பதாகவும் மறுநாள் வீட்டார்கள் சிறுமியை கிளிநொச்சி மருத்துவமனைக்கு அழைத்து சென்றிருக்கிறார்கள். ஏற்கனவே தடுப்பூசி போடப்பட்டுள்ளதால் அடுத்த 3 வருடங்களுக்கு ஊசி தேவையில்லை என்று மருத்துவமனை தரப்பிலே தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. இதையடுத்து வீட்டுக்கு திரும்பிய சிறுமி கடந்த 21ஆம் தேதி காய்ச்சல் ஏற்பட்டதை அடுத்து அவர் கிளிநொச்சி மருத்துவமனையிலே சேர்க்கப்பட்டிருக்கிறார். பின்னர் மேலதிக சிகிச்சைக்காக யாழ்ப்பாணம் போதனா மருத்துவமனைக்கு மாற்றப்பட்ட நிலையில் அவர் உயிரிழந்திருப்பதாகவும் அந்த நாய் மேலும் ஐவரை கடித்திருக்கக்கூடிய நிலையிலே அவர்கள் அனைவரும் கிளிநொச்சி மருத்துவமனையிலே சேர்க்கப்பட்டிருப்பதாகவும் உயிரிழந்த சிறுமியுடன் தொடர்பை பேணியவர்கள் அடையாளம் காணப்பட்டு அவர்களுக்கு தடுப்பூசி ஏற்றப்பட்டிருப்பதாகவும் தர்மபுரம் போலீசார் மேலதிக விசாரணைகளை முன்னெடுத்து வருவதாகவும் அந்த செய்திகளிலே குறிப்பிடப்பட்டிருக்கிறது. இதே நேரத்திலே முன்பக்க செய்திகளிலே மேலும் பல செய்திகளை பார்க்க முடிகிறது. வவுனியா மருத்துவமனையிலே நோயாளர் விடுதியிலே இளைஞர் ஒருவருடைய சடலம் மீட்கப்பட்டிருக்கிறது. தூக்கில் தொங்கிய நிலையில் அவரது சடலம் மீட்கப்பட்டிருக்கிறது. மயங்கி சரிந்து ஒருவர் சாவு என்கின்ற செய்தி கட்டமிடப்பட்ட செய்தியாக தரப்பட்டிருக்கிறது. வேலை தளத்திலே மயங்கி சரிந்தவர் உயிரிழந்திருக்கிறார். இளவாலை பெரியவிளான் பகுதியைச் சேர்ந்த மனுவேல் அண்டன் மரியதாஸ் வயது 60 என்பவரே இவ்வாறு உயிரிழந்தவர் ஆவார். சுண்ணாம்பு கற்கள் அகழும் இடத்திலே பணிபுரியும் அவர் பணிக்காக சென்றபோது காலை 9:30 மணியளவிலே மயங்கி சரிந்திருக்கிறார். அவரை தெல்லிப்பளை மருத்துவமனைக்கு கொண்டு சென்ற போதிலும் அவர் ஏற்கனவே உயிரிழந்து விட்டதாக மருத்துவர்கள் தெரிவித்திருக்கிறார்கள்.
முன்பக்க செய்திகளிலே பருத்தித்துறை மருத்துவமனைக்கு போலீஸ் பாதுகாப்பை நிரந்தரமாக பேணுமாறு மருத்துவமனை வட்டாரம் கோரியிருக்கிறது. பருத்தித்துறை மருத்துவமனைக்குள்ளே அத்துமீறி பிரவேசித்து நோயாளர்கள் மீதும் தாதியர்கள் மீதும் தாக்குதல் நடத்தும் சம்பவங்கள் அதிகரித்த நிலையில் அங்கு நிரந்தர போலீஸ் பாதுகாப்பை பேணுமாறு மருத்துவமனை தரப்பினரால் கோரிக்கை விடுத்திருப்பதாக அந்த செய்தி நகர்கிறது. வடக்கே படமெடுக்க இந்தியா முனைப்பு, ட்ரோன் கேமராவை பயன்படுத்த இலங்கையிடம் அனுமதி கோரியிருக்கிறது. அதாவது வட இலங்கையின் மன்னார் தீவு உள்ளிட்ட பகுதிகளிலே ட்ரோன் கேமராக்களை பயன்படுத்தி ஒளிப்படங்களை எடுப்பதற்கு இலங்கை அரசாங்கத்திடம் இந்தியா அனுமதி கோரியிருப்பதாக அந்த செய்தியிலே குறிப்பிடப்பட்டிருக்கிறது. அதிபர்களும் ஆசிரியர்களும் நேற்றும் தொடர் போராட்டம் என்கின்ற செய்திகள் தரப்பட்டிருக்கின்றன. கற்றல் செயல்பாடு இன்று வழமைக்கு என்கின்ற செய்தி சொல்லப்பட்டிருக்கிறது. நாடளாவிய ரீதியிலே உள்ள பாடசாலைகளிலே இன்று கற்றல் செயல்பாடுகள் வழமை போல இடம்பெறும் என்று இலங்கை ஆசிரியர் சங்கத்தின் பொதுச் செயலாளர் ஜோசப் ஸ்டாலின் தெரிவித்திருப்பதாக அந்த செய்தி நகர்கிறது. ஆசிரியர் சேவை அத்தியாவசியம், ரணில் நடவடிக்கை என்கின்ற செய்திகள் தரப்பட்டிருக்கின்றன. எரிவடைந்த நிலையில் மோட்டார் சைக்கிள் மீட்கப்பட்டிருக்கக்கூடிய செய்திகளும் இன்றைய தினம் உதயன் பத்திரிகையின் முன்பக்க செய்திகளாக அமைந்திருக்கிறது. உட்பக்க செய்திகளிலே ஜனாதிபதி தேர்தல் நகர்வுக்கு சமிஞ்ஞை என்கின்ற செய்திகள் தரப்பட்டிருக்கிறது. ஜனாதிபதி தேர்தலுக்கு பயன்படுத்தக்கூடிய அரசு அதிகாரிகள் மற்றும் அரச வாகனங்களின் கணக்கெடுப்பை மேற்கொள்ளுமாறு மாவட்ட தேர்தல்கள் அலுவலகத்துக்கு தேசிய தேர்தல் ஆணைக்குழுவால் அறிவுறுத்தப்பட்டிருப்பதாக அந்த செய்தி தரப்பட்டிருக்கிறது. நாட்டின் உண்மை நிலை மறைக்கப்படுகிறது, அரசாங்கம் இந்த விடயத்தை செய்கிறது, எதிர்க்கட்சி தலைவர் சுட்டிக்காட்டியிருக்கிறார். நாட்டின் நிலைமை குறித்த உண்மை தகவல்களை மக்களிடத்தில் இருந்து மறைத்து அரசாங்கமானது திறம்பட நடித்து வருகிறது என்று எதிர்க்கட்சி தலைவர் சஜித் பிரேமதாச தெரிவித்திருக்கிறார். பொது வேட்பாளர் தெரிவு அபிவிருத்திக்கு பாதிப்பு என்கின்ற செய்திகள் தரப்பட்டிருக்கின்றன. அதே நேரத்திலே மக்களின் பணத்திலே ஊழல், கோட்டபாயம் மீது முறைப்பாடு என்கின்ற செய்தி சொல்லப்பட்டிருக்கிறது. அதாவது 2008 தொடக்கம் 2013ஆம் ஆண்டு காலப்பகுதியிலே அரச வங்கி ஒன்றுக்கு தன்னியக்க பண பரிமாற்ற இயந்திரங்களை கொள்ளளவு செய்வதற்காக தகவல் தொழில்நுட்ப நிறுவனம் ஒன்றுக்கு கேள்வி பத்திரம் கோராமல் ஒப்பந்தம் வழங்கப்பட்டிருக்கிறது. குறித்த அரச வங்கியின் இயக்குனர் தன்னியக்க பணமாற்று இயந்திர நிறுவனத்திடமிருந்து பெற்ற பணத்தை பிணை முறிகளிலே முதலீடு செய்து மேலதிக பற்று கடன் என்பவற்றை பெற்றுக் கொண்டிருக்கிறார் என்றும் அந்த செய்தியிலே சொல்லப்பட்டிருக்கிறது. இதே நேரத்திலே மூத்த கல்வியலாளர் போன கமலநாதன் மறைவு என்கின்ற செய்திகள் பார்க்க முடிகிறது. இலங்கையின் மைல்கல் IMF பாராட்டு என்கின்ற செய்திகள் சொல்லப்பட்டிருக்கிறது. அதாவது இலங்கை அதன் பிரதான உத்தியோகபூர்வ கடன் அளிப்பவர்களுக்கான தனது கடன் ஒப்பந்தங்களை இறுதி செய்யும் அறிவிப்பை சர்வதேச நாணய நிதியம் வரவேற்றிருப்பதாக அந்த செய்தியிலே குறிப்பிடப்பட்டிருக்கிறது. இவை இன்றைய உதயன் பத்திரிகையின் முக்கியமான செய்திகளாக அமைந்திருக்கிறது. தொடர்ந்து வலம்புரி பத்திரிகையை பார்க்கலாம். தலைப்பு செய்தியாக தரப்பட்டிருப்பது ஆசிரியர் சேவை அத்தியாவசியம் என அறிவிக்கப்படும், பிள்ளைகளின் கல்வியுடன் விளையாட முடியாது, ஜனாதிபதி கடும் எச்சரிக்கை என்கின்ற செய்தி தரப்பட்டிருக்கிறது. பிள்ளைகளின் கல்வி நடவடிக்கையில் யாரும் விளையாட முடியாது என எச்சரித்த ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க இனி நாட்களிலே பிள்ளைகள் கல்வியை இழப்பதற்கு சந்தர்ப்பம் உருவானால் ஆசிரியர் சேவை அத்தியாவசிய சேவையாக அறிவிக்கப்படும் எனவும் தெரிவித்திருக்கிறார். அனைத்து ஆசிரியர்களும் இன்று பாடசாலைக்கு சமூகம் அளிக்க வேண்டும் என அமைச்சர் பந்துல தெரிவித்திருக்கிறார். அதே நேரத்திலே அதிபர் ஆசிரியர்களின் போராட்டத்தால் கல்வி நடவடிக்கை பாதிப்பு என்கின்ற செய்திகள் சொல்லப்பட்டிருக்கிறது. அதிபர்கள் ஆசிரியர்களுடைய போராட்டத்தால் நாடு முழுவதிலும் கல்வி நடவடிக்கைகள் நேற்று பாதிக்கப்பட்டிருந்தது. தமது போராட்டத்தின் மீது நீர்த்தாரை மற்றும் கண்ணீர் புகை பிரயோகம் மேற்கொள்ளப்பட்டமைக்கு எதிர்ப்பு தெரிவித்து அதிபர் ஆசிரியர் தொழிற்சங்க கூட்டமைப்பு நேற்றும் நாடளாவிய ரீதியிலே சுயின விடுமுறை போராட்டத்தை தொடர்ந்திருந்தது. விளான் பகுதியிலே மயங்கி விழுந்தவர் உயிரிழப்பு என்கின்ற செய்தி நாங்கள் பார்த்திருக்கின்றோம். வவுனியாவிலே நோயாளர் விடுதியிலே இளைஞருடைய சடலம் மீட்கப்பட்ட செய்தி நாங்கள் பார்த்திருக்கின்றோம். வடக்கே பொருளாதாரத்திலே வலுவடைந்த மாகாணமாக மாற்றுவதே ஜனாதிபதியின் இலக்கு ஆளுநர் PSM Charles தெரிவித்திருக்கிறார். அதாவது வடக்கை பொருளாதாரத்திலே வலுவடையும் மாகாணமாக மாற்றுவது ஜனாதிபதியின் இலக்காக உள்ளதென வடக்கு மாகாண ஆளுநர் தெரிவித்திருக்கக்கூடிய விடயம் விரிவாக தரப்பட்டிருக்கிறது. உண்மையை கூறாத ஆட்சி எமது நாட்டுக்கு தேவையா, மக்களை தீர்மானிக்க வேண்டும் என சஜித் தெரிவித்திருக்கக்கூடிய விடயங்களும், அதே நேரத்திலே நாய்க்கடி கிழக்கான 4 வயது சிறுமி உயிரிழப்பு கிளிநொச்சியிலே சம்பவம் விரிவாக நாங்கள் பார்த்திருக்கின்றோம். நாவாந்துறையிலே மின்னொழுக்கால் வீடொன்று எரிந்து நாசமாகி இருக்கிறது. அது சார்ந்த செய்திகள் விரிவாக தரப்பட்டிருக்கின்றன. பருத்தித்துறை வைத்தியசாலையிலே நோயாளியான யுவதி ஒருவரை வெட்ட முற்பட்டதால் பரபரப்பு என்கின்ற செய்திகள் தரப்பட்டிருக்கின்றன. பருத்தித்துறை ஆதார வைத்தியசாலையில் விபத்து மற்றும் அவசர சிகிச்சை பிரிவுக்குள் பிரவேசித்து நோயாளி ஒருவரை கத்தியால் வெட்ட முற்பட்டவரால் பெரும் பரபரப்பு ஏற்பட்டதாக அந்த செய்தியிலே சொல்லப்பட்டிருக்கிறது. இதனைத் தொடர்ந்து தொடர் பாதுகாப்பை வழங்குமாறு போலீசாருக்கு அங்கே வேண்டுகோளும் விடுக்கப்பட்டிருக்கிறது. இவை இன்றைய வலம்புரி பத்திரிகையின் முன்பக்க செய்திகள். வீதி விபத்துக்களால் நாளாந்தம் 7 பேர் உயிரிழக்கிறார்கள். பிரதி போலீஸ் மா அதிபர் அதிர்ச்சி தகவலை வெளியிட்டிருக்கிறார். இதே நேரத்திலே காற்றாலை மின் உற்பத்தி திட்டத்திலே நிதி மோசடி, ஐக்கிய மக்கள் சக்தி சாடல் என்கின்ற செய்திகள். தரமற்ற உணவுகள் தொடர்பிலே நாடு முழுவதிலும் தீவிர சோதனை சுகாதார அமைச்சு தெரிவித்திருக்கக்கூடிய விடயங்கள். அதே நேரத்திலே 8435 பேருக்கு ஜூலையிலே நிரந்தர நியமனம் என்கின்ற செய்திகள் பார்க்க முடிகிறது. அக்கராயன் தமிழ் அக்கராயனில் இருக்கக்கூடிய தாழ்பாலத்தினை மேம்பாலமாக மாற்றி தருமாறு மக்கள் கோரிக்கை விடக்கூடிய செய்திகளும் இன்றைய தினம் உட்பக்கத்தில் பதிவாகி இருக்கிறது. நேர்மையும் ஆளுமை திறனும் மிக்க அதிபர் என்கின்ற ஒரு பாராட்டு வழங்கப்பட்டிருக்கிறது. அவருக்கு கண்ணீரஞ்சலியோடு கூடிய ஒரு கட்டுரையாக அந்த செய்தியை அமைய பெற்றிருக்கிறது. தொடர்ந்து தினக்குரல் பத்திரிகையை பார்ப்போமாக இருந்தால், எதிர்கட்சி எம்பிக்களை இணைத்து தேசிய அரசாங்கத்தை அமைக்க முயற்சி, பிரதமராக சம்பிக்க கேள்விக்குறியோடு அந்த செய்தி அமைய பெற்றிருக்கிறது. ராஜித மற்றும் பொன்சேகாவுக்கு முக்கிய அமைச்சு பதவிகள் என்கின்ற செய்திகள் தரப்பட்டிருக்கின்றன. எதிர்கட்சியில் உள்ள பாராளுமன்ற உறுப்பினர்கள் சிலரை இணைத்துக் கொண்டு தேசிய அரசாங்கத்தை அமைப்பது தொடர்பிலே உயர்மட்ட கலந்துரையாடல்கள் முன்னெடுக்கப்படுவதாக அரசியல் தகவல்கள் தெரிவிக்கின்றன என அந்த செய்தி நகர்கிறது.
முன்பக்க செய்திகளிலே ஏற்கனவே நாங்கள் பார்த்த செய்திகள் இருக்கிறது. அதை தவிர ரணிலின் அறிவிப்பிலே ஏன் இன்னமும் தாமதம், தேர்தல் ஆணைக்குழுவுக்கு அதிகாரம் வருகிறது என்கின்ற செய்திகள் தரப்பட்டிருக்கின்றன. அதாவது அரசியலமைப்பு ரீதியாக ஜனாதிபதி தேர்தல் தொடர்பான அறிவிப்பை வழங்குவதற்கு இன்னும் 3 வாரங்களில் தேர்தல் ஆணைக்குழுவுக்கு அதிகாரம் கிடைக்க உள்ள நிலையில் ஜனாதிபதி தேர்தலிலே போட்டியிடும் வேட்பாளர்கள் பிரச்சாரத்தை ஆரம்பிக்க பல கட்சிகள் தயாராக இருப்பதாகவும் சொல்லப்பட்டிருக்கிறது. மக்களை இலக்கு வைத்து மக்களை ஏமாற்ற முயற்சி, அதாவது தேர்தலை இலக்கு வைத்து மக்களை ஏமாற்றுவதற்கான முயற்சியை, அந்த முயற்சியை நேற்றைய ஜனாதிபதியின் உரை என ஜனாதிபதியின் உரை குறித்து சுரேஷ் பிரேமச்சந்திரன் தெரிவித்திருக்கக்கூடிய கருத்து பதிவாகி இருக்கிறது. வங்குரோத்து நாட்டை நானே மீட்டவன் என எதிர்வரும் ஜனாதிபதி தேர்தலிலே ஜனாதிபதியாக போட்டியிடும் கனவுடன் பொய்களையும் புனை கதைகளையும் கூறியவாறு ஜனாதிபதியின் உரை அமைந்ததாக EPRLF கட்சியினுடைய தலைவர் முன்னாள் பாராளுமன்ற உறுப்பினர் சுரேஷ் பிரேமச்சந்திரன் தெரிவித்திருக்கிறார். இதே நேரத்திலே ஜனாதிபதி வேட்பாளர் இல்லை, மொட்டு கட்சி போட்டியிடாது என்கின்ற செய்தி சொல்லப்பட்டிருக்கிறது. அதாவது மொட்டு கட்சியிலிருந்து ஜனாதிபதி வேட்பாளர் ஒருவரை முன்வைப்பது குறித்து தீர்மானிக்கப்படவில்லை. மொட்டு கட்சிக்கு தனியான ஜனாதிபதி வேட்பாளர் என்கின்ற சுவரொட்டி தகவலானது வதந்தி என சொல்லப்பட்டதான செய்தியாக அந்த செய்தி அமைய பெற்றிருக்கிறது. அதே நேரத்தில் சீனாவுக்கு சென்றார் மஹிந்த என்கின்ற செய்தி சொல்லப்பட்டிருக்கிறது. அவர் உத்தியோகபூர்வ விஜயம் ஒன்று மேற்கொண்டிருக்கிறார். 4 நாட்கள் விஜயமாக அந்த விஜயம் அமையப் போகிறது. இந்திய உதவியால் இலங்கைக்கு வாய்ப்பு இந்திய உயர்ஸ்தானிகர் ஆலயம் தெரிவித்திருக்கிறது. இந்தியா முன்னொரு போதும் இல்லாத வகையிலே இலங்கைக்கு வழங்கிய 4 பில்லியன் அமெரிக்க டாலர் நிதி ஆதரவு மூலம் இந்தியா இலங்கையின் பொருளாதார வளர்ச்சி மற்றும் ஸ்திரத்தன்மையிலே வலுவான அர்ப்பணிப்பினை கொண்டிருப்பதாக நிரூபிக்கப்பட்டிருப்பதாகவும் அந்த செய்தி நகர்கிறது. ஆசிரியர் சேவை அத்தியாவசிய சேவையாக அறிவிக்கப்படும் ஜனாதிபதி எச்சரிக்கை விடுத்திருக்கிறார். 3 மாதத்திலே அரசு வீட்டுக்கு செல்லும் டலஸ் எம்பி தெரிவித்திருக்கக்கூடிய விடயங்கள் தரப்பட்டிருக்கிறது. அதாவது இன்னும் 3 மாதங்களிலே இந்த அரசாங்கம் வீட்டுக்கு செல்வதை தடுக்க முடியாது எனவும், அரசாங்கத்தின் கடன் மறுசீரமைப்பு என்பது கடனை குறைப்பதோ அல்லது வட்டியை குறைப்பதோ அல்ல, வெறுமெனவே காலத்தை நீடிப்பது மாத்திரமே என பாராளுமன்ற உறுப்பினர் டலஸ் அழகப்பெரும தெரிவித்திருக்கிறார். இவரும் கடந்த காலங்களிலே இதே அரசாங்கத்திலே இருந்தவர். இதே நேரத்திலே ஜனாதிபதி தேர்தலிலே கடைசி நேரத்தில் ரணில் மற்றும் சஜித் இணைந்து வேட்பாளரை நிறுத்துவார்கள் என்கின்ற ஒரு செய்தி. அதாவது எதிர்வரும் ஜனாதிபதி தேர்தலிலே கடைசி நேரத்திலே ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவும் எதிர்க்கட்சி தலைவர் சஜித் பிரேமதாசாவும் ஒன்றிணைந்து வேட்பாளர் ஒருவரை நியமிப்பதற்கான வாய்ப்பு உள்ளதென்று JVPயின் முன்னாள் பாராளுமன்ற உறுப்பினர் தெரிவித்திருக்கிறார். இதே நேரத்திலே 7% கடன் தள்ளுபடி நாட்டுக்கு நற்செய்தி அல்ல, ஹர்ஷ டி சில்வா தெரிவித்திருக்கக்கூடிய செய்தி தரப்பட்டிருக்கிறது. இலங்கையை போன்றே அண்மையில் உடன்பாட்டுக்கு வந்த கானான் நாடு, அந்த நாட்டுக்கு 37% தள்ளுபடி வழங்கப்பட்டிருக்கிறது. 28% என கூறி இறுதியிலே 7% கடன் தள்ளுபடியே உண்மையில் கிடைத்திருப்பதாக அவர் வெளிப்படுத்தியிருக்கிறார்.
இணையதளங்கள் ஊடாக மோசடி 60 இந்தியர்கள் கைதாகி இருக்கிறார்கள். கடன் மறுசீரமைப்பால் கடன் சுமையிலே மாற்றம் இல்லை என்கின்ற ஒரு விடயம் சொல்லப்பட்டிருக்கிறது. ஜனாதிபதியின் உரை நாட்டு மக்களை ஏமாற்றும் நோக்கத்தை கொண்டதென ஐக்கிய மக்கள் சக்தி சாடியிருக்கிறது. இவை இன்றைய தினக்குரல் பத்திரிகையின் முன்பக்க செய்திகளாக அமைந்திருக்கிறது. உட்பக்க செய்திகளிலே இந்தியாவின் அதானி நிறுவன காற்றாலை மின் உற்பத்தி திட்டத்திலே நிதி மோசடி என்கின்ற செய்திகள் தரப்பட்டிருக்கின்றன. காதலிக்காக அடிதடி 5 மாணவர்கள் கைது என்கின்ற செய்தி சொல்லப்பட்டிருக்கிறது. அலரி மாளிகைக்கு மேலாக பறந்த ஆளில்லாத விமானம் 2 இந்திய நாட்டவர்கள் கைதாகி இருக்கிறார்கள். அது சார்ந்த செய்திகள் விரிவாக தரப்பட்டிருக்கின்றன. அதே நேரத்தில் இலங்கையில் நாளாந்தம் 7 பேர் விபத்தினால் பலியாவதான விடயங்கள் சொல்லப்பட்டிருக்கிறது. முட்டை வியாபாரம் செய்து ஹெலி வாங்கிய வர்த்தகர் என்கின்ற செய்திகள் தரப்பட்டிருக்கின்றன. அதே நேரத்தில் இலங்கை கடன் மறுசீரமைப்பு ஒப்பந்தம் முன்னுதாரணமானது ஜப்பானிய நிதி அமைச்சர் தெரிவித்திருக்கக்கூடிய விடயங்கள் தரப்பட்டிருக்கிறது. சட்ட உதவிகளை பெற்றுக் கொள்வதற்கு பல்வேறு சவால்களுக்கு முகம் கொடுக்க வேண்டி இருப்பதாக நெடுந்தீவு மக்கள் தெரிவித்திருக்கிறார்கள். குறிப்பாக அந்த மக்கள் சார்பிலே சட்டத்தரணி அம்பிகா ஸ்ரீதரன் இந்த விடயங்களை வெளிப்படுத்தி இருக்கிறார். அதே நேரத்திலே மயங்கி விழுந்த வயோதிபர் சிகிச்சை பலனின்றி விழுந்திருக்கக்கூடிய விடயம் கிளிநொச்சி பகுதியிலும் இடம்பெற்றிருக்கிறது. வர்த்தக சந்தையும் கண்காட்சியும் கிளிநொச்சியிலே நேற்று ஆரம்பமாகி இருக்கிறது. குறித்த புகைப்படங்களோடு அந்த செய்தி தரப்பட்டிருக்கிறது. இவை இன்றைய தினக்குரல் பத்திரிகையின் முக்கியமான செய்திகளாக அமைந்திருக்கின்றன. தொடர்ந்து ஈழநாடு பத்திரிகையை பார்க்கலாம். தலைப்பு செய்தியாக தரப்பட்டிருப்பது ஆசிரியர் சேவை இனிமேல் அத்தியாவசிய சேவையாகும் ஜனாதிபதி ரணில் எச்சரிக்கை விடுத்திருக்கிறார். மாணவர்களின் கற்றல் செயற்பாடுகளுக்காக ஆசிரியர்கள் காலை வேளையிலே பாடசாலைகள் இருப்பது கட்டாயமானது என்றும் எதிர்வரும் நாட்களிலே அவ்வாறு நடக்காமல் போனால் ஆசிரியர் சேவை அத்தியாவசிய சேவையாக அறிவிக்கப்படும் என்றும் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கே தெரிவித்திருக்கிறார். முடிவுக்கு வந்துவிட்டது பொருளாதார நெருக்கடி கூறுகிறார் அமைச்சர் பிரசன்ன என்கின்ற செய்தி தரப்பட்டிருக்கிறது. நாட்டின் பொருளாதார நெருக்கடி முடிவுக்கு வந்துள்ளமை உறுதியாகியுள்ளதென நகர அபிவிருத்தி மற்றும் வீடமைப்பு அமைச்சர் பிரசன்ன ரணதுங்க தெரிவித்திருக்கிறார். ரணிலின் உரைக்கு ஒஸ்காரை விட மேலதிகமான ஒரு விருதொன்று வழங்க வேண்டும் கூறுகிறார் சஜித் பிரேமதாச என்கின்ற செய்தி தரப்பட்டிருக்கிறது. நாட்டை கட்டியெழுப்ப வேண்டுமானால் உண்மை நிலைமைகளை மக்களுக்கு சொல்ல வேண்டும், அதை விடுத்து பொய்களை கொட்டிய ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவின் விசேட உரை ஒஸ்கார் விருதை விட மேலான விருதுகளுக்கு வழங்கப்பட வேண்டும் என்கின்ற செய்திகள் சொல்லப்பட்டிருக்கிறது. அது குறிப்பான எதிர்க்கட்சி தலைவர் சஜித் பிரேமதாசவால் சொல்லப்பட்ட செய்தியாக அமைந்திருக்கிறது. ஆசிரியர்களின் சம்பள பிரச்சனைக்கு 2025ஆம் ஆண்டே தீர்வு வழங்கப்படும் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க தெரிவித்திருக்கிறார். கல்வி செயற்பாடுகள் நேற்று முடங்கின என்கின்ற செய்திகள் தரப்பட்டிருக்கின்றன. சீனா பறந்தார் மஹிந்த ராஜபக்ஷ என்கின்ற செய்திகள் தரப்பட்டிருக்கிறது. மயிலந்தமிடு மேய்ச்சல் தரையை பணியாளர்களிடம் வழங்குமாறு ஜனாதிபதி உத்தரவிட்டிருக்கிறார். உத்தரவுக்கு மேல் உத்தரவாக அந்த உத்தரவு வழங்கப்பட்டு வருகிறது. ஆனால் அந்த விடயங்கள் இன்னமும் நடைமுறைப்படுத்தப்படாமலே இருக்கிறது. இன்று பாடசாலைகள் வழமை போல இயங்கும் என்கின்ற செய்தி சொல்லப்பட்டிருக்கிறது. சூளையில் பணியாற்றியவர் மயங்கி விழுந்த மரணம் ஏற்கனவே நாங்கள் பார்த்த செய்தி. விமல் வீரவன்ச தரப்பிலிருந்து ஜனாதிபதி வேட்பாளர் களத்தில் திலித் ஜெயவீர தெரிவிப்பு என்கின்ற செய்திகள் தரப்பட்டிருக்கின்றன. விமல் வீரவன்சவை மையப்படுத்திய சர்வஜன கூட்டணி சார்பிலே ஜனாதிபதி வேட்பாளர் ஒருவரை நிறுத்தி தேர்தல் பிரச்சாரத்தை முன்னெடுப்பதற்கு தாம் தயாராக உள்ளதாக மௌவின ஜனதா கட்சியினுடைய தலைவர் திலித் ஜெயவீர தெரிவித்திருக்கிறார் என அந்த செய்தி நகர்கிறது. இவை இன்றைய ஈழநாடு பத்திரிகையின் முன்பக்க செய்திகளாக அமைந்திருக்கின்றன. உட்பக்கத்திலே பெருந்தோட்டத்துறையிலே முறை மாற்றம் ஆட்சி மாற்றத்தின் பின்னர் ஏற்படுத்துவோம் என்கின்ற செய்தி மனோ கணேசன் எம்பி தெரிவித்திருக்கக்கூடிய விடயங்கள். வடக்கு அபிவிருத்திக்கு தேவையான வசதிகளை ஜனாதிபதி வழங்குவார் என ஆளுநர் சார்ல்ஸ் தெரிவித்திருக்கிறார். இதனிடத்திலே நல்லிணக்க குழுவின் சட்ட வரைவுக்கு ஆலோசனை பெற கலந்துரையாடல் என்கின்ற செய்திகள் சொல்லப்பட்டிருக்கின்றன. கதிர்காமத்துக்கான பாத யாத்திரை இளைஞர்களால் முன்னெடுக்கப்பட்டிருக்கிறது. புகைப்படம் இணைக்கப்பட்ட செய்தியாக அந்த செய்தி தரப்பட்டிருக்கிறது. இதனைக்கு முன்னாய்த்த நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்பட்ட விடயங்கள் நாங்கள் பார்த்திருக்கின்றோம். காட்டு பாதைகள் திருத்தப்பட்டிருக்கின்றன. அங்கே தேவையான ஏற்பாடுகள் செய்யப்பட்டிருக்கிறது. நாணய நிதியத்தின் மறுசீரமைப்பிலே பல விடயங்கள் சிக்கலுக்குரியவை எதிர்க்கட்சி தலைவர் சொல்கிறார் என்கின்ற செய்திகள் தரப்பட்டிருக்கின்றன. சர்வதேச நாணய நிதிய திட்டம் மற்றும் கடன் மறுசீரமைப்பு திட்டங்கள் குறித்து பல விடயங்கள் வெளிப்படுத்தப்பட்டிருக்கிறது. கடன் மறுசீரமைப்பு செயல்முறை நாட்டுக்கு நன்மை பயக்கும் என்றால் அதற்கு ஆதரவை வழங்குவோம் என்றாலும் வெளிப்படுத்தப்பட்ட விடயங்கள் தொடர்பிலே சிக்கல்கள் உள்ளதாக எதிர்க்கட்சி தலைவர் சஜித் பிரேமதாச தெரிவித்திருக்கிறார். மடு அன்னையின் ஆடி திருவிழா ஏற்பாடுகள் அது தொடர்பான கலந்துரையாடல்கள் இடம்பெற்றிருக்கின்றன. எதிர்வரும் 2ஆம் தேதி காலை 6:15 மணிக்கு மறைமாவட்ட ஆயர்கள் இணைந்து திருவிழா கூட்டு திருப்பலியை நிறைவேற்றுவார்கள் என்கின்ற விடயங்களும் சொல்லப்பட்டிருக்கின்றன. எனவே இந்த விடயங்களோடு நாங்கள் இன்று விடைபெறுகின்றோம். இன்று முதியன் வலம்புரி தினக்குரல் மற்றும் ஈழநாடு பத்திரிகைகளை பார்த்து விடைபெறும் நான் ஹோஸ்டோ என்னுடைய கலையகத்திலே சிவம் அவர்கள் இணைந்திருக்கிறார். மீண்டும் நாளை பத்திரிகைகளோடு உங்களை சந்திக்கிறோம். நன்றி.